Hindu சமயத்தில் சிவபெருமானை அருவம், உருவம், அருவுருவம் என மூன்று நிலைகளில் வழிபடுகின்றனர். இவற்றில் லிங்க வழிபாடு அருவுருவ நிலையை குறிக்கிறது. இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக உள்ள ஆண்குறியையும் பெண்குறியையும் குறிப்பிடும் விதமாகவே லிங்கத்தின் தோற்றம் பார்க்கப்படுகிறது. அதாவது லிங்கத்தின் தண்டு போன்ற தோற்றம் ஆண் வடிவத்தையும் அது வைக்கப்பட்டிருக்கும் பாகமான ஆவுடையார் பெண்குறியையும் குறிப்பதாக சொல்லப்படுகிறது. அதோடு ஆண் வடிவம் ருத்ரபாகம், விஷ்ணு பாகம், பிரம்ம பாகம் என மூன்றாக பகுக்கப்பட்டுள்ள வேளையில் பெண் பாகம் சக்தி பாகம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் உலகில் சுயம்புலிங்கம், தேவிலிங்கம், காணலிங்கம், தெய்வீகலிங்கம், ஆரிடலிங்கம், அசுரலிங்கம், மானுடலிங்கம், பரார்த்தலிங்கம், சூக்குமலிங்கம், ஆன்மார்த்தலிங்கம், அப்புலிங்கம், தேயுலிங்கம், ஆகாசலிங்கம், வாயுலிங்கம், அக்னிலிங்கம் என பல வகை லிங்கங்கள் காணப்படுகின்றன. தேவிபுரம் சிவலிங்கம். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் உள்ள தேவிபுரம் கோவிலில் அமைந்துள்ள இந்த சிவலிங்கம் பட்டவர்த்தனமாக ஆண்குறி வடிவில் காட்சியளிக்கிறது. கோடிலிங்கேஸ்வரர். 108 அடி உயரம் கொண்ட இந்த சிவலிங்கம் உலகிலேயே மிகப்பெரிய சிவலிங்கமாக கருதப்படுகிறது. இது கர்நாடகத்தின் கோலார் நகரத்தில் உள்ள கோடிலிங்கேஸ்வரர் கோவிலில் அமைந்துள்ளது. அமர்நாத் பனிலிங்கம். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் தென்பகுதியில் இமயமலையின் மீது 5000 ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படும் அமர்நாத் குகை அமைந்துள்ளது. 1008 லிங்கங்கள். கர்நாடக மாநிலம் ஹம்பியில் துங்கபத்ரா நதிக்கரையில் பாறையை குடைந்து 1008 லிங்கங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. பானேஸ்வரர் இரட்டை சிவலிங்கம். அஸ்ஸாம் மாநிலத்தின் காம்ரூப் மாவட்டத்தில் பானேஸ்வர் சிவன் கோயிலில் இரட்டை சிவலிங்கம் உள்ளது. நாகலிங்கம். ஆந்திர மாநிலம் லோபாக்ஷியின் பிரபல கோவிலான வீரபத்ரர் ஆலயத்தில் நாகலிங்கம் அமைந்துள்ளது. தஞ்சாவூர் பெரிய கோவில் லிங்கம் உலகின் மிகப்பெரிய சிவலிங்கங்களில் ஒன்றாக கருதப்படும் பெரிய கோவில் சிவலிங்கத்துக்கு பாலாபிஷேகம் செய்யப்படுகிறது. ஹொய்சலேஸ்வரர். கர்நாடக மாநிலம் ஹலேபீடு நகரில் ஹொய்சலேஸ்வரர் கோவிலில் சிவலிங்கம் அமைந்துள்ளது. தியானலிங்கம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள வெள்ளியங்கிரியில் அமைந்துள்ள இந்த தியானலிங்கம் சத்குரு அவர்களால் 1994 நிறுவப்பட்டது. மகாராஷ்டிராவின் மால்ஷேஜ் காட் ஸ்தலத்தின் முக்கியமான வரலாற்று சின்னமான ஹரிஷ்சந்திரகட் கோட்டையில் உள்ள கேதாரேஸ்வரர் கோயில் குகையில் இந்த சிவலிங்கம் அமைந்துள்ளது. முழுவதுமாக நீரால் சூழப்பட்ட 5 அடி உயரமுள்ள இந்த லிங்கத்தை சுற்றி இடுப்பளவு நீர் சூழ்ந்துள்ளது. அதோடு மிகப்பெரிய நீர் பிரவாகமே இங்கு ஓடும் என்பதால் மழைக்காலத்தில் இந்த குகையை அடைவது முடியாத காரியம். மேலும் சிவலிங்கத்தை சுற்றி 4 தூண்கள் அமைய பெற்றுள்ளன.
இந்த தூண்கள் சத்தியயுகம், திரேதயுகம், துவாபர யுகம், கலியுகம் என 4 யுகங்களை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு யுகம் முடிவடையும் போதும் ஒவ்வொரு தூணாக இடிந்து விழும். அதன்படி தற்போது 3 தூண்கள் இடிந்துவிட்ட நிலையில் கலியுகத்தின் முடிவில் 4வது தூணும் இடிந்துவிடும் என்று நம்பப்படுகிறது. அந்த நாளில் இந்த உலகமும் அழிந்துவிடும் என்று ஒரு நம்பிக்கை நிலவுகிறது. ராஜ்பாரி சிவலிங்கம். அஸ்ஸாம் மாநிலத்தின் நாகாவன் மாவட்டத்தில் உள்ள ராஜ்பாரி என்ற இடத்தில் அமைந்துள்ள இந்த சிவலிங்கம் மிகவும் தொன்மையானது என்று சொல்லப்படுகிறது. சகஸ்ரலிங்கம். கர்நாடக மாநிலம் சிர்சியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் சகஸ்ரலிங்கத்தின் அடர்ந்த காடுகளில் ஆயிரக்கணக்கான சிவலிங்கங்கள் நீரில் அமிழ்ந்து காட்சியளிக்கின்றன. கொடப்பகொண்டா லிங்கம். குண்டூர் நகரத்திற்கு தென்மேற்கே 40 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கும் கொடப்பகொண்டா கிராமத்தில் மலையுச்சியில் இந்த சிவலிங்கம் அமைந்துள்ளது. பஞ்சமுக சிவலிங்கம். ஆந்திர மாநிலம் பத்ராச்சலத்தில் உள்ள ITDA கோவிலில் இந்த பஞ்சமுக சிவலிங்கம் அமைய பெற்றிருக்கிறது. லிங்கமும் நந்தியும். கர்நாடக மாநிலத்தின் தீர்த்தஹள்ளி பகுதியில் துங்க நதிக்கரையில் பாறையில் சிறிய சிவலிங்கமும் நந்தியும் செதுக்கப்பட்டுள்ளன. தானிதர் லிங்கம். குஜராத்தின் தானிதர் பகுதியில் உள்ள சிவன் கோவிலில் இந்த சிவலிங்கம் அமைந்துள்ளது. ஜம்புலிங்கேஸ்வரர். பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான திருவானைக்காவல் கோவிலின் மூலவரான ஜம்புலிங்கேஸ்வரர் சுயம்புவான அம்புலிங்கமாக எழுந்தருளியுள்ளார். அதாவது வடமொழியில் அப்பு என்பதன் பொருள் நீர் என்பதாகும். இந்த லிங்கம் இருக்குமிடம் தரைமட்டத்திற்கு கீழே இருப்பதால் எப்போதும் தண்ணீர் கசிவு இருந்து கொண்டே இருக்கும். சரிப்பள்ளி சிவலிங்கம். ஆந்திர பிரதேசத்தின் விஜயநகர மாவட்டத்தில் சரிப்பள்ளி எனும் சிறு கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் உள்ள ராமலிங்கேஸ்வரா கோவிலில் பாறைகளின் இடுக்கில் இந்த சிவலிங்கம் அமைய பெற்றிருக்கிறது. பைஜ்நாத் சிவலிங்கம். ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தின் பாலம்பூர் பகுதியில் உள்ள பைஜ்நாத் சிவன் கோவில் அமைந்துள்ள இந்த சிவலிங்கம் இலங்கை வேந்தன் ராவணனால் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது. படவலிங்கம். கர்நாடக மாநிலம் ஹம்பியில் லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு அருகில் 9 அடி உயரமுள்ள இந்த படவலிங்கம் அமைந்துள்ளது. ஒற்றை கருங்கல்லில் வடிக்கப்பட்டுள்ள இந்த லிங்கத்தில் 3 கண்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இது சிவனின் 3 கண்களாக கருதப்படுகின்றது. கிணற்று லிங்கம். அஸ்ஸாம் மாநிலம் காம்ரூப் மாவட்டத்தில் வரலாற்று சிதைவுகள் காணப்படும் இடம் ஒன்றில் ஒரு கிணற்றுக்குள் இந்த சிவலிங்கம் அமைந்துள்ளது. அக்கமாதேவி குகைலிங்கம். ஸ்ரீசைலம் நகரிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் நல்லமலை குன்றில் அக்கமாதேவி குகைகள் அமைந்திருக்கின்றன. 150 அடி ஆழம் கொண்ட சரித்திர சிறப்பு வாய்ந்த அக்கமாதேவி குகையில் இந்த லிங்கம் காணப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.